வானாதி வானங்களும் கொல்லக்கூடாத அந்த தேவன் தன்னுடைய சிங்காசனத்தை விட்டு இறங்கி இந்த பூமியில கால் வச்சு ஒரு மனுஷன் மாதிரி அவனை மீட் பண்ண வர்றாருன்னா, அவன் எந்த அளவுக்கு நீதிமானாக இருந்திருந்தா கர்த்தர் அவனை மீட் பண்ண வர்றாரு. உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய சபையில நீங்க நீதிமானா இருந்தீங்கன்னா உங்க கணவனை அழிக்க வர்ற தேவன், உங்களுடைய மனைவியை நிர்மூலமாக்கும்படி வருகிற தேவன், உங்களுடைய பிள்ளைகளுடைய அக்கிரமத்து நிமித்தம் அவங்களை சங்கரிக்க வருகிற தெய்வம், நீங்கள் பரிந்து பேசுகிற ஜெபத்தினால் அவர் தரித்து நிற்பார். உங்களிடத்திலே தரித்து நிற்பார். ஆபிரகாமை விட்டு அவர் நிலை பெயராமல் ஆபிரகாமோடே கூட தரித்திருந்தது போல கர்த்தர் உங்களோடு கூட தரித்து நிற்பார். எத்தனை பேர் விசுவாசம் உள்ள ஜெபத்தோடு இருக்கிறீங்க? உங்க கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக உங்களுடைய நீதியுள்ள ஜெபம், நீதிமானங்கிற ஜெபம் நிச்சயம் உங்களுடைய கணவனை, மனைவியை, பிள்ளைகளை, பெற்றோர்களை ரட்சிக்கும். உங்களில் தரித்து நிற்க ஆசைப்படுகிற தேவன் எதை பார்த்து? நீங்கள் நீதிமானாய் இருக்கிறீர்களா என்பதை பார்த்து. உங்களுடைய அப்பாவை, அம்மாவை, புருஷனை, யாரா இருக்கட்டுமே, சில நேரங்களில் மிஞ்சி மிஞ்சி போய் அழிவுக்கு நேரம் போயிடுவாங்க. கர்த்தர் வர்றாரு. கர்த்தர் வந்து எங்க தரித்து நிற்கிறாருங்க? ஆபிரகாம் இடத்துல, நீதிமான் இடத்துல. நீங்களும் நானும் அதை போல மாறுவோம் என்றால் நம்முடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்படும், நம்முடைய சபை பாதுகாக்கப்படும், நம்முடைய சமுதாயம் பாதுகாக்கப்படும். அல்லேலூயா. நாம் எங்கே நிற்க வேண்டுங்க? நீதிமானுடைய சபை நீதிமான்களுடைய சபையில், நீதிமான்களுடைய கால்கள் நீதிமான்களுடைய சபையில் நிற்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நாம நீதிமான்கள் நாம் எப்படிப்பட்டவங்களா இருக்கணுங்க? அன்புள்ளவர்களாக, ஐக்கியமுடையவர்களாக, மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக, மற்றவர்களிடத்துல இணக்கம் உள்ளவர்களாக, தாழ்மை உள்ளவர்களாக, தாழ்த்தி நம்மை கிறிஸ்துவை காண்பிக்கிறவர்களாக. நம்ம எத்தனை பேர் இப்படிப்பட்ட நீதி மார்க்கத்தில் இருக்கிறோம்? சபை நம்ம அவாய்ட் பண்ணுதுன்னா, ஐக்கியம் நம்ம அவாய்ட் பண்ணுதுன்னா, very simple, very simple, we are not righteous. சபை நம்ம அவாய்ட் பண்ணுதுன்னா, ஐக்கியங்கள் நம்ம அவாய்ட் பண்ணுதுன்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கொள்ளலாம். நம்ம நீதிமான்கள்ங்கிற தானத்தை, ஸ்தானத்தை, அந்த தன்மையை, குவாலிட்டி, இந்த தரத்தை நம்ம இழந்துகிட்டு இருக்கிறோம் தாங்க பொருள்.